ஓரமா போங்க, வளைய விடுப்பா, வளைய விடுங்க, ஓரமா போங்க, ஓரமா விடு, வளைய விடுங்க, நகைகளை பத்திரமா பாத்துக்குங்க, போயிட்டே இருங்க, வளைய விட்டுருங்கப்பா, வளைய விடுங்க. கூட்டம் அதிகமா இருக்கு. குழந்தைகளை, நகைகளை, தங்களுடைய உடைமைகளை மிகவும் கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு மதுரை கூட்டம் அதிகமா இருக்கு. காவலர்கள், இங்கே பணியாற்றக்கூடிய அகாடமி இளைஞர்கள் அனைவரும் பாதுகாப்பை மிகவும் உறுதி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கூட்ட நெரிசலை பயன்படுத்தி வேற எந்தவித நிகழ்வும் ஏற்படாத வண்ணம் காவல்துறையும் அனைத்து எதிர்கால இந்திய ராணுவ பயிற்சி பாதுகாப்பாக இருப்பது மிக மிக முக்கியமான மதுரை மாவட்ட காவல்துறை தொடர்ச்சியாக வலியுறுத்துகிறது. இந்த வண்டியெல்லாம் வழிவிடுங்கப்பா, வண்டி மகிழ்ச்சியாக இருங்கள். தங்களுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். உங்க பொருளை வந்து குழந்தைகளை, நகைகளை, செல்போன், பை இவங்களை பத்திரமா பாருங்க. எதிரில் வரக்கூடியவங்கள ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. எதிர்த்து வர்றவங்க, நகை போட்டுறவங்க காவல்துறை உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறது. கூட்டத்தில் இருக்கவங்க சுத்தியில இருக்கவங்க பாருங்க. சந்தேகப்படக்கூடிய நபர் இருந்தாக்க காவல்துறை வசம் ஏதாவது தகவல் தெரிந்தால் உடனடியாக காவல் அருகில் உள்ள காவலர் வசம் தெரிவிக்குமாறு காவல்துறை உங்களை அன்போடு கேட்டு இளைஞர்கள் திருவிழாவை கொண்டாடுமாறு காவல்துறை கேட்டுக்கொள்கிறது. பொதுமக்களுக்கு எந்த வகையிலும் உங்களுடைய சந்தோஷம் பொதுமக்களை ஒரு சிறிதளவு கூட இதை பயன்படுத்தி திருடர்கள் அதை சாதகமாக பயன்படுத்தக்கூடாது என காவல்துறை உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறது. கூட்டம் அதிகமா இருக்கு, அதனால அதை பயன்படுத்தி உங்களுடைய பணத்தையோ நகையோ செல்போனையோ திருடர்கள் எடுக்கக்கூடாது என ரொம்ப கவனமாக இருக்குமாறு காவல்துறை உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறது. கவனம், கவனம், கவனம். கூட்டம் அதிகமாயிருச்சு, அதனால நீங்க வந்து எல்லாருமே சந்தோஷமா இருப்பீங்க. உங்களுடைய பொருளை பாதுகாத்துக்குங்க. வலி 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 விடுப்பா. எட்டாத கூட்டத்துல எட்டாத போயிட்டாரு, முன்னாடி போறாம போயிட்டாரு போயிட்டாரு. கூட்டம் நெரிசலா இருக்குப்பா. பக்கத்துல இருக்க பத்திரம் பாத்துருங்க, கூட்டம் நெரிசலா இருக்கு. நீங்க பாதுகாப்பா இருக்கணும், சந்தோஷமா இருங்க. நகைகளை பாதுகாத்துக்குங்க, குழந்தைகளை பாதுகாத்துக்குங்க, செல்போனு, கைப்பை இது எல்லாமே பாதுகாத்து மகிழ்ச்சிகரமாக திருவிழாவை கொண்டாட காவல்துறை கேட்டுக்கொள்கிறது. மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம், கூட்டம் அதிகமாக உள்ளது. கூட்ட நெரிசலை வந்து பயன்படுத்துறதுல கூட்ட நெரிசலை வந்து நீங்க பெண்களுக்கு அது அவசியம் வந்து கூட்ட நெரிசல் இருந்து கொஞ்சம் விலகி இருங்க.